வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Mathi foods. இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் கட் பண்ண பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கணும். அரை கப் பச்சை பட்டாணி போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரக பொடி, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கணும். பட்டாணி வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டு கலந்துக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துக்கணும். கொஞ்சம் கறிவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு கலந்துக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கு மசாலா தயாராகிடுச்சு.